அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அர்ஜென்ட் சேல் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மங்களம் டு சோமனூர் போகிற ரோட்டில் பரமசிவம்பாளையமில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வெஸ்ட்டு பார்த்த சைட், நார்த்து பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. வடக்கு வாசல் வச்சு அமைஞ்சிருக்கு. கிச்சன் பதினொன்றுக்கு பதினொன்று, பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு, பாத்ரூம் வந்துட்டு வெளியில் அஞ்சுக்கு ஏழு சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் சிங்கிள் பிஹெச்கே வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் பக்கம் ரெண்ட் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இபி கனெக்ஷன், ரெண்டு தண்ணி கனெக்ஷனும் இருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓரு லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள். மொத்தமாக ஏழு சென்ட் இடம். அதில் வந்துட்டு ஒரு சென்ட்டுக்கு தான் ஒரு பிஹெச்கேக்கு தான் வீடு கட்டியிருக்காங்க. மீதி எல்லாமே காலி இடம். இதோட மொத்த விலையும் வந்து டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.